வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் தலைவர். ஸோ இதை வந்து ரஜினி என்ன பண்ணியிருப்பார், விருப்பமுடன் கூப்பிட்டு அவருக்கு விருந்து கொடுத்து பாராட்டியிருக்காரு அப்படிங்கிறது. இதில் ஒரு துரோகமும் இருக்குது. எப்படின்னா, சீமானுக்கு விஜய் செய்த துரோகம் தான் முக்கியமாக பேசப்படணும். ஏன்னா தம்பி தம்பி என்று அழைத்து தம்பி வந்தான்னா நம்ம சேர்ந்து பயணிக்கலாம் அப்படிங்கும்போது தம்பி வந்து என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தொண்டர்களையும் தன்னுடைய கட்சிக்காரர்களையும் தன்னுடைய உறுப்பினர்களையும் உருவுகின்ற வேலையை செய்யும்போது ஒரு நம்பிக்கை துரோகம் தான். நீ புதுசாக ஒரு துண்டு போட்டுக்கிட்டு இந்த திராவிடத்தை வந்து கம்ப்ளீட்டாக அடியோடு பேத்து எடுத்துருவேன், இந்த கட்டிடத்தை நான் வந்து என்னுடைய ஊசியால் குத்தி நான் அந்த வீட் வெட்டி சாச்சிருவேன்ற வீராப்பெல்லாம் தமிழ்நாட்டில் செல்லாது. ரெண்டாவது, சீமான் போய் சந்தித்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கும் அந்த நோக்கம் கிடையாது, ரஜினி ரசிகர்களை வந்து தம் பக்கம் இழுக்கணும்னு. ஆனால்
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து சீமானை வீட்டிற்கு அழைத்து விருந்து கொடுத்த ரஜினி, இந்த டாபிக் தான் கொஞ்சம் ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு சார்.
சரி,
இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இது ஒரு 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 சிறப்பான ஒரு செய்தி தான். ஏன்னா ரஜினி வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் சீமானை அழைத்திருப்பது ஒரு அரசியல் நோக்கங்களினால் அப்படின்னு மட்டும் சொல்லிட முடியாது. ஏன்னா சீமான் என்கின்றவர் ஒரு தனி போராளி, ஒரு அரசியல் களத்தில் தான் தனியாக நின்று துணிவுடன் நின்று தன்னுடைய கருத்துக்களை மக்களிடம் எடுத்து கொடுத்து, அது வந்து ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாக இருக்கலாம். இருந்தாலும் ஒரு தனி மனிதன் வந்து களத்தில் நின்று தனியாக கூட்டணி அமைக்காமல் ஓட்டு வங்கி அமைத்து கொண்டு வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் தலைவர். ஸோ இதை வந்து ரஜினி என்ன பண்ணியிருப்பார், விருப்பமுடன் கூப்பிட்டு அவருக்கு விருந்து கொடுத்து பாராட்டியிருக்காரு அப்படிங்கிறது. மேற்கொண்டு ரஜினியோட சப்போர்ட்டு வந்து சீமானுக்கு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. வீழ்ந்து விடாமல் இருப்பதற்காக ஒரு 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 வேறு படர்ந்து போகின்றது, அது வெட்டுப்படாமல் இருப்பதற்காக ரஜினி கை கொடுத்துருக்கிறாருன்னு சொல்ல வேண்டும். ஸோ இது மட்டும் அரசியல் இல்லை, ஏன்னா இதை தாண்டிய அரசியல் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு துரோகமும் இருக்குது. எப்படின்னா, சீமானுக்கு விஜய் செய்த துரோகம் தான் முக்கியமாக பேசப்படணும்.
ம்.
ஏன்னா தம்பி தம்பி என்று அழைத்து தம்பி வந்தான்னா நம்ம சேர்ந்து பயணிக்கலாம் அப்படிங்கும்போது தம்பி வந்து என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தொண்டர்களையும் தன்னுடைய கட்சிக்காரர்களையும் தன்னுடைய உறுப்பினர்களையும் உருவுகின்ற வேலையை செய்யும்போது ஒரு நம்பிக்கை துரோகம் தான். இந்த நம்பிக்கை துரோகத்தினால் ஏற்பட்ட காயங்கள் வந்து அவர் ரொம்ப பாதிச்சிருக்கலாம். அதற்காக அவர் வந்து ஒரு ஆறுதல் தேடி வந்து ரஜினி சூப்பர் ஸ்டாரை பார்த்துருக்கலாம். சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து நீ ஒரு ஒரு அரசியலில் ஒரு மாற்று அமைப்புக்கு ஒரு சிறப்பான ஒரு தலைமையாக இருக்கிறதுனால தோர்ந்து விடாமல் இருக்குன்னு அவரை சொல்லியிருக்கலாம். இதில் அடிப்படையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய்க்கு வந்து எந்தவித சித்தாந்த அரசியல் கிடையாது. அதாவது அவருடைய களம் என்ன அப்படின்னு புரிந்து கொள்கிற சக்தி கிடையாது. ஏன்னா 1947-50களில் அண்ணா உருவாக்கிய மிகப்பெரிய சித்தாந்தம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் பெரியாரிசம். பெரியாருங்கிறது என்னென்னா, பெண்ணடிமைக்காகவும் பகுத்தறிவுக்காகவும் நம்முடைய சாதி மறுப்பு தீண்டாமை ஒழிப்புக்காக வேண்டி ஒரு இயக்கம் நடந்துகிட்ருக்கு. அது வந்து திராவிட கழகம் என்ற அமைப்பில் நமக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்கான ஏற்பட்ட ஒரு அமைப்பு. அப்போது வித்தியாசமாக சிந்தித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அண்ணா. அண்ணா என்ன, அண்ணாவோட சித்தாந்தம் என்னென்னா, இது ஒரு அமைப்பாக செயல்படாமல், ஒரு மன்றமாக செயல்படாமல், இதை ஒரு மக்கள் ஆட்சியாக மாற்றிவிட வேண்டும்னா அவர் வந்து மூணு விஷயங்களுக்கு முதல்ல வச்சார். ஒன்று வந்து தேசியம், அதான் நேஷ்னாலிட்டி. அப்புறம் டெமோக்ரஸி, அது வந்து எப்போதுமே இருக்கிற, ஏன்னா ஜாதி அவருடைய தமிழ்நாடு தமிழருக்கு அப்படின்னு கொள்கை முழக்கங்கள் வந்தபோது அண்ணா இப்போ என்ன முடிவு பண்ணார்னா, ஒரு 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 அரசியல் வந்து என்ன தெரியுங்களா, நம்முடைய உரிமைகளை பெறுவது, அதே சமயத்தில் ஒரு கூட்டாட்சி முறையில் ஒற்றுமையாக இந்தியாவில் இருப்பது. ஏன்னா மொழி மாறியான மாநிலங்கள் அமைத்த பிறகு ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கினார். அதுக்கப்புறம் அது என்ன, மக்கள் நலனுக்காக ஒரு அரசியல், மக்கள் நலனுக்காக ஒரு ஆட்சி, மக்கள் நலனுக்காக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி அதன் மூலமாக நம்முடைய உரிமைகளை தேடி பெறுவதுன்னு ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் அதை உருவாக்கினார். அந்த காலகட்டங்களில் வந்து ஏன்னா அந்த காலத்தில் எப்படின்னா வந்து ஆட்சி கையில் வந்தோடனே காங்கிரஸ் அரசாங்கம் ஒரு பெரிய பூர்ஷ்வா மனப்பான்மையோடு நடந்து கொண்டது. அப்படி நடக்கும்போது என்னென்னா, வடக்கு வாழ்ந்தது, தெற்கு தேய்ந்தது. ஸோ அதற்கான ஆயுதங்களை நம்ம கையெடுக்க வேண்டியதுதான் திராவிடம். திராவிடத்தின் மூலயமாக நம்மளுடைய எல்லா பலன்களையும் பெற வேண்டிய அவசியத்தில் நம்ம உள்ளானோம். அதுக்கப்புறம் அவருடைய என்ன நினைக்கிறாரோ பெரியாரோட சிந்தனைகள் வந்து ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்பட்டன. அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 50இல் வந்த பிறகு சொன்னார், இந்த வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படியே தான் இருந்தது. அப்போ தான் மாநிலத்தில் மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, அந்த சுயாட்சியை நம்ம எப்படி நம்ம பெறுறது அப்படிங்கிற ஒரு ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த கட்சியை நிலைநிறுத்தி அந்த கட்சியினுடைய கோட்பாடுகளையும் ஒரு ஒரு பெரிய ஃபண்டமெண்டலாக அமைச்சு மக்களோட உணர்வுகளையும் மக்களுடைய உரிமைகளையும் பெறுவதற்கான ஒரு வழிகாட்டலோட அதை அப்படியே வந்து நம்முடைய கலைஞர் அவர்களிடம் ஒப்படைத்தார். கலைஞர் அவர்கள் அவர் வந்து அண்ணாவோட ஜெராக்ஸ் காப்பியாகவே அதை வந்து என்ன பண்ணார், செயல்படுத்த ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட அது ஒரு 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 58 ஆண்டு காலம் இந்த அண்ணா அவர்கள் கலைஞர்கள் ஆட்சி காலத்தில் தான் இப்போது வந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்ற நிலை மாறி தமிழ்நாடு வந்து எல்லா உரிமைகளும் பெற்று எல்லா நலன்களையும் பெற்று இப்பொழுது வந்து கடைக்கோடியில் இருந்த தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய ஒரு அடுத்த மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு வந்து அந்த சித்தாந்தங்கள் காரணம். அந்த சித்தாந்தங்கள் வந்து திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிறது ஒரு பொய்யான விஷயம், அது நமக்கு தேவையில்லை என்பது வேறு விஷயம். பட் அதன் மூலயமா தான் இன்றைக்கி இருக்கிற வளங்கள் எல்லாம் பெற்றோம். நேற்று கூட ஒரு நிதி திட்ட கமிஷன் அதிபர் வந்து சொல்லியிருக்காரு, இவங்க கேட்குறதும் நியாயமாக இருக்குது, நம்ம கொடுக்கறதும் நியாயமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா தமிழர்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து உரிமைகளை பெறுகிறார்கள், அந்த அளவுக்கு வளங்களை எதிர்பார்க்கிறார்கள், அந்த அளவுக்கு வந்து மத்திய அரசுக்கு நிதிகளை கொடுக்கிறார்கள் என்ற சுபாவத்தில் இருக்கிறாங்க. அதே வழியில் தான் இப்போ வந்து இந்த அதாவது நமக்கு வந்து இந்த இரட்டை மொழி கொள்கை இருக்குல்ல, அது ஆரம்பத்திலேருந்தே வலியுறுத்திட்டு வந்தோம். அது உள்ளார நுழைய முடியாமல் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், அதுக்கப்புறம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அவங்க ஆட்சி, இந்த ஆட்சியிலலாம் இந்த இரட்டை மொழி கொள்கை தான் நம்ம பரவலாக வந்துச்சு. ஆனால் இப்போ பாரதிய ஆட்சி ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு ஸோ மறுபடியும் மறுபடியும் அந்த இந்தி திணிப்பு வலியுறுத்தப்படுகிறது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு 3 விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும். ஒன்றுனா, மத்தியில் வந்து பார்ப்பனர்களோட ஆதிக்கம் மிகுந்த ஒரு அமைச்சரவை, அதுக்கப்புறம் பனியா மார்வாடிகள் அவங்களுடைய மிக தொழில் சார்ந்த வளர்வு, மூணாவது அங்கே இருக்கிற சீஃப் செக்ரட்டரி, அதாவது மத்தியத்தில் இருக்கிற சீஃப் செக்ரட்டரி வந்து மொழிக் கொள்கையை அமுல்படுத்துகிற விஷயம். நேற்று கூட LIC வந்து இந்தி திணிப்பு, இது வந்து காலங்காலமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான எதிர்ப்பான ஆயுதங்களை நம்ம கையில் எடுக்கிறதும் அப்படின்னா, இப்போ வந்து முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மக்கள் ஆட்சியை மேம்படுத்தி மக்கள் நலன்களை பெருக்கி மக்கள் ஓட்டுகளை வாங்கி தங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றுகின்ற ஒரு பாதையில் போயிட்டுருக்கிறார். எதிர்கட்சிகள் ஆயிரம் சொல்லலாம், ஊழல், குடும்ப ஆட்சி, எது வேண்டுமானாலும் சொல்லலாம். நாம் அந்த சப்ஜெக்டுக்கே வரல. அதுக்கப்புறம் வந்து இந்த நிலையை மேம்படுத்துறதுக்காக வேண்டி தான் இப்போ உதயநிதி உருவாக்கப்பட்டிருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதே சித்தாந்தத்தின் அடிப்படையில் இந்த உரிமைகளை பார்க்கவும் மக்கள் நலன்களை தேடவும் தன்னுடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கோடிக்கணக்கான தொண்டர்கள் உள்ள ஒரு அமைப்பை பாதுகாக்கவும் அந்த பேஸை ஸ்ட்ராங் பண்ணவும் தான் ஒரு அடுத்த கட்டத்துக்காக அவர் உருவாக்கப்பட்டு அவர் அதற்கான பயிற்சிகளோட அதற்கான திறமைகளோடு வந்துட்டுருக்கார். இப்போ விஜயோட அல்டிமேட் எய்ம்னு கேட்டிங்கன்னா, அவருடைய எந்த விதமான கொள்கை ரீதியான ஒரு கட்சியோட அடிப்படை பேஸ் கிடையாது. கட்டடம் வந்து ரொம்ப எப்படின்னு சொல்கிறீங்கன்னா, பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, அஸ்திவாரம் வீக்காக இருக்குது. ஆனால் அஸ்திவாரமே வீக்கு. இப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு அஸ்திவாரம் ஒரு ஸ்ட்ராங்காக அமைச்சார். ஏன்னா ஒரு 8% ஓட்டு அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அந்த அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. ஏன்னா இந்த மக்கள் வந்து தன்னை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை விட தன்னுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள் முக்கியமாக தான் மேடையில் பேசிகிட்டு இருந்தார். ஸோ அவர் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிரானவருங்கிறது வேறு விஷயம். பட் அவருடைய சித்தாந்தங்களில் ஏதோ ஒரு பொருள் பொதிந்த ஒரு அரசியல் அனுபவம் மிக்க ஒரு கோட்பாடுகள் இருந்தது. ஆனால் விஜய்கிட்ட ஒரு கோட்பாடு கிடையாது. என்னன்னா, கலைஞர் அவர்கள், அதுக்கப்புறம் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதல்வர், அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இந்த 3 பேர் வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது உதயநிதி ஸ்டாலின் வந்த பிறகு அவர் ஈக்குவலாக ஒரு காம்படிஷன் கொடுக்கணும் அப்படின்னு போய் களத்தில் இறங்கி போராடுற ஒழிஞ்சு, உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வந்து போய் மாணவர்களுக்கு வந்து புத்தகம் வழங்குறதும் நலத்திட்ட உதவிகள் செய்கிறதும் விவசாயிகளுக்கு போய் சேர்றதும் ஒரு பிரயோஜனம் பண்ண முடியாது.
ஏன்னா ஒரு காலகட்டத்தில் நம்முடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, மத்தியிலிருந்து நமக்கு உரிமைகளை பெறுவது. ஏன்னா ஒன்றிய அரசுலேருந்து உரிமைகளை பெறுவது தான் நம்முடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய வழிகாட்டு. இன்றைக்கி வந்து அதிகமாக ஒன்றிய அரசுக்கு கப்பம் கட்டி கொண்டிருப்பது தமிழ்நாடு தான். ஸோ தமிழர்களின் வளர்ச்சி இன்னும் வந்து 50% தான் முன்னேறி இருக்குது. ஆனால் நம்ம கொடுக்குற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நம்ம முன்னேறலை. அதற்காக நீ உள்ளே இருந்து ஒரு கட்சியை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு வர்றதை விட என்ன கேட்டு பெறுவதற்காக யாரை எதிர்க்கணுன்ற எதிரி யாருன்றதை முடிவு பண்ணிக்கணும். எதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் உன்னுடைய பொது எதிரி, உனக்கு நீ இந்த கோட்பாடுகளுக்காக வந்த எதிரி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்யலை, என்ன செய்ய மாட்டாங்க, அடுத்து வருகின்ற தலைமை வந்து எப்படி இதை வந்து நிறைவேற்ற போகுது, அதை நான் எப்படி எதிர்கொள்வேன்ற விஷயத்தை விட்டுவிட்டு சும்மா அப்படியே வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து தொண்டர்களை வச்சு ரசிகர்களை வச்சு ஒரு மாய்மாலம் பண்ணி அந்த அரசியல் விளையாட்டு விளையாடக்கூடாது. சீமானை வந்து ரஜினி வந்து கூப்பிட்டு பாராட்டியது நல்லது. அவங்க சீமான் வந்து ஒரு அறிவாளி, அரசியல் ஞானம் பொருந்தியவர், இலக்கியங்கள் படித்தவர், ஒரு ஓகே, அவருக்கு வந்து ஒரு சிங்கம் மாதிரி யார் வந்தாலும் எதிர்க்கிற ஒரு ஆற்றல் உள்ளவர். ஸோ இவரை கூப்பிட்டு பாராட்டுறது ஓகே. நீ வந்து ஒரு 10 நிமிடம் கூட கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக ரஜினிக்கு சந்திக்கிறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது. ஒரு நடிகன்ற போய் அவர்கிட்ட அண்ணா அப்படின்னு சொல்லி பேசிட்டு வரலாம், அவ்வளோதான். மற்றபடி ரசிகர்களை பார்த்து ப்ரோ அப்படின்னு கையை காமிச்சு ஓங்கலாம். பட் நீ வந்து ஆட்சியை பிடிக்கணும்னா ஒரு அடிப்படையான ஒரு கொள்கையான ஒரு சித்தாந்தங்கள் வேணும். ஏன்னா உருவாக்கப்பட்டு வைக்கிற சித்தாந்தங்கள் ரொம்ப பெரிய விஷயம். அது அந்த ஒரு ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த பேஸில் இருந்தது அப்படின்னா, மக்கள் நலன், தமிழர்கள் உரிமை பாதுகாக்க விட வேண்டும், இந்தி எந்த காலத்திலும் இந்த இடத்துல வரக்கூடாது, நமக்கு வேண்டியதை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு காலத்தில் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு போகிறத காப்பாற்றுனது யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணா. ஏன்னா ஒன்றிய அரசில் இருந்தால் தான் நான் உரிமைகளை கேட்டு பெற முடியும். ரெண்டாவது, ஒரு அயல்நாட்டு சக்திகளிடமிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ஒன்றியங்கிறது அவசியம் தேவைங்கிற உணர்ந்து தான் அண்ணா வந்து அந்த செயல்பாடுகளுக்கு வந்தார். இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? திராவிடமும் tamil தேசியம்னா திராவிடம்னா என்ன, தேசியம்னா என்ன, நேஷனாலிட்டினா என்னன்னு நீ முதல்ல சொல்லு. தேசியத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? திராவிட பற்றி சொல்லுங்க. திராவிடம்ங்கிறது என்ன? திராவிடம்ங்கிறது எந்த மாதிரி நமக்கு ஒரு கவசமாக, திராவிடம்ங்கிறது நீ கன்னடத்தை சேர்த்துக்கிட்ட, தெலுங்கை சேர்த்துக்கிட்ட, மலையாளத்தை சேர்த்துக்கிட்ட, எல்லாம் சேர்த்து திராவிடம் அப்படி கிடையாது. அது அந்த நேரத்தில் அந்த அமைப்பு உருவானது என்னென்னா, நம்முடைய மொழிக் கொள்கைக்காக வேண்டி, நம்முடைய உரிமைகளை காப்பதற்காக வேண்டி வந்த இயக்கம். இதில் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, ஆஹா, ஏன்னா பத்திரிகைக்காரர்கள் வந்து உண்மையிலே பாராட்டப்பட வேண்டியவர்கள். ஏன்னா விஜய் வந்து என்ன ஒரு பொய்யான ஒரு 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 சித்தாந்தத்தின் அடிப்படையில் வந்திருக்குன்னு புரிந்து கொண்டு தான் அவர்கள் செய்கிறார்கள். நானும் அதைத்தான் சொல்கிறேன். விஜய்ங்கிறது ஒரு மாயை, ஒரு மாயை பிம்பம். அவர் கூட இருக்கிறவர்கள் எல்லாருமே பொதுவான அரசியல் நோக்கத்திற்காக அதாவது தன்னுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்காக ஒரு அரசியல் கட்சியில் நிற்கணுமேனு வந்திருக்காங்களே ஒழிஞ்சு அடிப்படை சித்தாந்தங்கள் எதுவும் இல்லை. 96 வயதிலையும் கூட ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்திலேயாவது ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உண்மையான எம்ஜிஆர் தொண்டனும் கலைஞர் மேலே விசுவாசமுள்ள ஒரு தொண்டனும் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்களுடைய தொண்டுகளை மாற்றிக்கொள்ளாமல் அந்தந்த கட்சிகளுக்கு உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். நீ புதுசாக ஒரு துண்டு போட்டுக்கிட்டு இந்த திராவிடத்தை வந்து கம்ப்ளீட்டாக அடியோடு பேர்த்து எடுத்துருவேன், இந்த கட்டிடத்தை நான் வந்து என்னுடைய ஊசியால் குத்தி நான் அந்த வீட் வெட்டி சாச்சிருவேன்ற வீராப்பெல்லாம் தமிழ்நாட்டில் செல்லாது. அதனால் உன்னுடைய கொள்கை, உன்னுடைய சித்தாந்தம் எந்த அடிப்படையில் நீ ஆட்சிக்கு வரணும், யாரை எதிர்க்கிற, என்ன பண்ண போகிற. ரெண்டாவது இந்த நம்பிக்கை துரோகம். ஏன்னா ரொம்ப ரொம்ப நம்பிக்கை துரோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் வந்து சீமான் கட்சிகளை இருக்கிற ஆட்களை இழுக்கிறது. எனக்கு தெரிந்தே நேற்று ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார், இது மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இவர் நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லி கோயம்புத்தூரில் என் நண்பர் சொன்னார். இது தவறான முன்னுதாரணமாக இருக்காயா, நான் நம்பலையா, சும்மா வந்து பேப்பர் செய்திகள் நினச்சேன். இல்லை இல்லை இல்லை, அவங்க வந்து இழுக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னிச்சு. இதுவே தப்பான விஷயம். உணர்வு ரீதியாக கொள்கை ரீதியாக எல்லாரும் உங்கள்கிட்ட வரணும். அது இல்லாமல் நீங்கள் கவர்ச்சி அரசியலை பண்ணினீங்க அப்படின்னா வீழ்வது உறுதி.
விஜய்க்கு எதிராக ரஜினியின் ரசிகர்களை தன் பக்கம் இழுக்கவே சீமான் திட்டமிடுவதாக கூறப்படுகிறது. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது ரஜினி ரசிகர்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது வரைக்கும் எந்த ரஜினி ரசிகர்களும் விஜய் பக்கம் சாய்ந்ததாக வரலாறு இல்லை. அஜித் ரசிகர்கள் யாருமே வந்து விஜய் பக்கம் போனதாக ஒன்றும் செய்திகள் இல்லை. அதே மாதிரி ரஜினி ரசிகர்கள் வந்து இன்றைக்கி ரஜினி ரசிகர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 ஆண்டு காலமாக ரசிகர்கள் இருக்காங்க. ரஜினி அபூர்வ ராகங்கள் நடித்ததுலேருந்து நேற்று அண்ணாத்த வரைக்கும் அவங்களுக்கு ரசிகர்கள் வந்து ஒரு பொதுவான ஒரு மெச்சூரிட்டியான ரசிகர்கள். அவங்களெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக வீழ்த்தி விஜய் வந்து அரசியல் ஆதாயம் பண்ண முடியாது. ரெண்டாவது, சீமான் போய் சந்தித்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கும் அந்த நோக்கம் கிடையாது, ரஜினி ரசிகர்களை வந்து தம் பக்கம் இழுக்கணும்னு. ஆனால் நல்லவர்களை தேர்ந்தெடுக்கும்போது ரஜினி ரசிகர்கள் வந்து அப்பப்போ சிறப்பான ஆட்சி நடக்குதா, நம்ம வந்து நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நம்ம ஒன்று போவோம், சிறப்பான ஆட்சி நடக்குதா இவங்கள்ட்ட போவோம் அவங்கள்ட்ட போவோம்னு அப்பப்போ அவங்க வந்து ஒரு நல்ல ஆட்சிகளுக்கு ஆதரவு செய்து தெரிஞ்சிட்டு இருக்காங்களே ஒழிஞ்சு அவங்க அப்படியே சாரி சாரியாக கொத்து கொத்தாக போய் அப்படியே சேர்ந்துட மாட்டாங்க. சீமானுக்கும் ஒரு பங்கு அந்த ரஜினி ரசிகர்கள் ஆதரவு கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருப்பதை பற்றி ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன்னா யாராருக்கெல்லாம் எந்தெந்த சிறகுகள் மிக வலிமையாக இருக்கிறதோ அவங்கள உயரமாக பறக்கலாம். ஏன் அந்த அளவுக்கு சிறகுகளை வலிமைப்படுத்துவதற்கு அந்தந்த தலைவர்களை போய் பார்க்குறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. இதனால் வேறு எதுவும் ஆதாயத்துக்காக போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. அது காரணமாகவும் இருக்கலாம்.
ஆனா இப்படி போய் சந்திக்கிறவர் தான் சார் ரஜினி சூப்பர் ஸ்டார் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்த அண்ணன் சீமான் அவர்கள் வந்து விஜய் தான் சூப்பர் ஸ்டார், ரஜினி இல்லை அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனம் பண்ணியிருக்காரு சார்.
அதாவது இங்கே வந்து ஒரு படத்தில் வந்து பார்த்துருப்பீங்க, அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்னு சொல்லியிருப்போம். அதனால் காலங்களுக்கு தகுந்த மாதிரி விமர்சனங்கள் மாறும். காலங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த அவங்கவுங்க அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது ஒரு சில காலகட்டங்களில் எதிர் அணியில் எதிர் அலையில் என்ன இருக்கோ அதை சொல்லியாக வேண்டிய நிர்பந்தம் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களே சிந்தித்து யோசனை பண்ணி பார்க்கும்போது யார் முதுகில் குத்துறவங்க, யார் நேர்மையாகவும் நடுநிலையாகவும் நடந்து கொள்கிறவங்கன்னு தெரியும். இப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டார், ரஜினி ஒரு நடுநிலையாளர், எங்கே நல்லது நடந்தாலும் நேரில் இருந்து பாராட்டுகிறவர். எந்த காலகட்டத்திலையும் நல்ல அரசியல் தலைவர்கள் ஆண்டு கொண்டு இருக்கும்போது தான் ஆள வேண்டும் என்று நினைத்தவரே இல்லை. ஒரு காலகட்டத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சிறப்பாக தானே ஆட்சி செய்கிறாரு, இது எதுக்கு மாற்று அரசியல் நமக்கு அப்படின்னு சொல்லி ஒதுங்கினவர். எத்தனையோ பேர் அவருக்கு வந்து அடியெடுத்து கொடுத்து கூட ஒதுங்கினவர். ஏன்னா இதை விட சிறப்பாக என்னால் வந்து நிர்வாகங்களோ ஆட்சியோ கொடுக்க முடியாது, நான் நடிகனாக வாழ்ந்துட்டு போயிடுறேன், என்னை அரசியல்வாதியை ஆக்காதங்கன்னு ஒதுங்கிட்டு போனவர். அதனால் இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நடுநிலையாளரோட ஒரு சந்திப்பாக தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். நன்றி சார்.
வணக்கம்.